Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் எனது பணிவான வணக்கங்கள். நாட்டில் அரசியல் கட்சிகளால் இன்று மக்கள் படும் துயரங்கள், வேதனைகள் தெரிவிக்கும் ஒரு முக்கிய வீடியோ தான் இந்த மக்கள் அதிகாரத்தின் வீடியோ. நாட்டில் இன்றைய அரசியல் கட்சிகள் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறினால் மக்களுக்கு அரசியல் என்பது ஏமாற்றமே. அதற்கு துணை போகக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சிகள் சமூகத்திற்கு எதிரான ஒரு மறைமுக கோடாலிகளாகத்தான் அது இருந்து வருகிறது. இன்று ஒவ்வொரு பத்திரிகை தொலைக்காட்சியும் சமூக நோக்கத்திற்காக இருக்கிறதா அல்லது வியாபார நோக்கத்திற்காக இருக்கிறதா அல்லது அரசியல் கட்சிகளுக்காக இருக்கிறதா, அதன் நோக்கம் சமூக நோக்கமா அல்லது அரசியல் கட்சி நோக்கமா எது என்பது கூட தெரியாமல் மத்திய மாநில அரசின் செய்தித்துறை அதற்கு சலுகை விளம்பரங்களை கொடுத்து மக்களின் வரி பணத்தை கோடிக்கணக்கில் வீணடித்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் செய்தித்துறை அதிகாரிகள் அரசு செய்தி போடுகிறார்கள், அதற்காக நாங்கள் சலுகை விளம்பரங்களை கொடுக்கிறோம் என்றால் அதை ஏற்க முடியாது. ஏனென்றால் நாங்களும் தான் அந்த அரசு செய்திகளை போடுகிறோம், எங்களுக்கும் கொடுங்கள். அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, அது போட முடியாத ஒரு விஷயமும் அல்ல. நாட்டில் லட்சக்கணக்கான பத்திரிகைகள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்திகள் மக்களுக்கு தெரிவிக்கிறார்கள்? அது மக்களுக்கு தேவையானதா? தேவையற்ற செய்திகள், சினிமா, விளையாட்டு போன்ற பல அரசியல் கட்சி செய்திகள், வியாபார நோக்கத்தில் செய்திகளை போட்டு பெரிய பத்திரிகை என்று சொல்லிக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்கிறார்கள் பத்திரிகை துறையை பற்றி தெரிந்த விவரமானவர்கள். மேலும் இதை மத்திய மாநில அரசின் செய்தித்துறை சர்க்குலேஷன் என்று சொல்லிக் கொள்வதில் பத்திரிகை துறையை ஏமாற்றி கொண்டிருக்கும் முக்கிய ஒரு உண்மை.
இதை செய்தித்துறை அதிகாரிகளுக்கும் இந்த உண்மையை புரிய வைக்கிறேன், பொதுமக்களுக்கும் இந்த உண்மையை தெரிவிக்கிறேன். மேலும் இந்த செய்திகளால் மக்களுக்கு என்ன பயன்? லட்சக்கணக்கான செய்தியாளர்கள் இருக்கிறார்கள். இதில் அரசு அடையாள அட்டை தொங்கவிட்டு கொண்டு, பத்திரிகை அடையாள அட்டையை தொங்கவிட்டு கொண்டு, பத்திரிகையாளன் என்று சொல்லிக் கொள்வதிலும் செய்தியாளன் என்று சொல்லிக் கொள்வதிலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இவர்களுக்கும் பஸ் பாஸ் அரசு விளம்பரம் கொடுத்து மக்களின் வரி பணத்தை கோடிக்கணக்கில் வீணடித்துக் கொண்டிருக்கும் செய்தித்துறை அதிகாரிகள் நாட்டில் ஊழலுக்கு மறைமுகமாக துணை போகும் பத்திரிகை தொலைக்காட்சிகளுக்கு இவர்கள் பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது சர்க்குலேஷன் சட்டம் என்று பத்திரிகை துறையை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எங்கே தவறு நடக்கிறது, அந்த தவறுக்கு யார் காரணம் என்று இன்று வரை எந்த ஒரு பத்திரிகையும் இந்த உண்மைகளை வெளியிடவில்லை. அது ஒரு பெரிய பத்திரிகையாக இருக்கட்டும், சிறிய பத்திரிகையாக இருக்கட்டும், ஒருவர் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவதுதான் பத்திரிகையின் வேலை. அதை வெளிப்படுத்துவதுதான் பத்திரிகையின் கடமை. ஆனால் தவறுகளுக்கும் ஊழலுக்கும் துணை போய் கொண்டு அவர்களையும் நல்லவர்களாக வல்லவர்களாக எழுதி கொண்டு இதுதான் அரசியல், இதுதான் அரசியல் கட்சி என்று சொன்னால் இதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் மக்களை முட்டாளாக்குவதற்கு பத்திரிகை தொலைக்காட்சிகள் தேவையில்லை. மக்களுக்கு புரியாத உண்மைகளை, தெரியாத விஷயங்களை வெளிப்படுத்துவதற்கு தான் பத்திரிகை தேவையே தவிர மக்களை முட்டாளாக்குவதற்கு பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள் தேவையல்ல. மத்திய மாநில அரசின் செய்தித்துறை அதிகாரிகள் கணக்கில் கொண்டு வருகிறார்கள். இதைவிட ஒரு கொடுமை, நடிகர் நடிகைகளின் படத்தை போட்டு அந்த படத்தின் விமர்சனமும் சர்க்குலேஷன் என்று அந்த பத்திரிகையை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் மத்திய மாநில அரசின் செய்தித்துறை அதிகாரிகளால் பதில் சொல்ல முடியுமா? மேலும் இன்று அரசியல் கேவலமான அரசியலாக நாட்டில் இருப்பதற்கு யார் காரணம்? அந்த கேவலமான அரசியலை தாங்கி பிடிப்பதற்கு கார்ப்பரேட் பத்திரிகை தொலைக்காட்சிகள் பெரிய பத்திரிகை என்று மக்களை ஏமாற்றுவதற்காகவா? அதாவது அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அவர்களுடைய பேச்சை விளம்பரப்படுத்துவது சமூக நோக்கமா, அல்லது சமூக நன்மைக்காக பாடுபடுபவர்கள் போல் பேசிவிட்டு போனால் அதை விளம்பரப்படுத்துவது சமூக நோக்கமா? அது பத்திரிகை வியாபார நோக்கமா, அல்லது சொல்லும் பொய்களை எல்லாம் மக்களை ஏமாற்றவா? மேலும் ஒரு அரசியல் கட்சி தலைவரோ அல்லது நிர்வாகிகளோ மற்ற அரசியல் கட்சியை தரக்குறைவாக விமர்சனம் செய்வது அவசியமா, அல்லது அது யாருக்கு அவசியம்? மக்களுக்கா அல்லது அரசியல் கட்சிகளுக்கா?
இவர்கள் பேசிவிட்டு போவதுதான் அரசியலா? அதுதான் சமூக நோக்கமா? இந்த சமூக நோக்கத்திற்கு தான் மத்திய மாநில அரசின் செய்தித்துறை அதிகாரிகள் கோடிக்கணக்கில் சலுகை விளம்பரங்களை கொடுக்கிறார்களா? இது மக்களை முட்டாளாக்கும் இந்த பத்திரிகைகளின் வேலைக்கு செய்தித்துறை அதிகாரிகள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் நாட்டில் பத்திரிகைகளைப் போன்று அரசியல் கட்சிகளுக்கும் பஞ்சமில்லை. இந்த அரசியல் கட்சிகளில் உள்ள நிர்வாகிகள் அதற்கு தகுதியானவர்களா? இதை பற்றி எத்தனை பத்திரிகைகள் இன்று எழுதியிருக்கிறது? எத்தனை தொலைக்காட்சிகள் மக்களிடம் தெரிவித்திருக்கிறது? மேலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியின் தலைமையும் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளை பற்றி ஆய்வு செய்து நிர்வாகிகள் தேர்வு செய்யும் போது அவன் என்ன சமூக சேவை செய்திருக்கிறான், அவனுடைய ஒழுக்கம் நேர்மை என்ன, அவனுடைய படிப்பு என்ன, அவனுடைய தகுதி என்ன, அவனுடைய திறமை என்ன, இப்படி எந்த கேள்வியாவது கேட்டு எந்த அரசியல் கட்சியாவது நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்களா? அல்லது மக்களாவது இதை சிந்தித்து அவர்களுக்கு வாக்களிக்கிறார்களா? இப்படி சிந்தித்து கொடுத்திருந்தால், வாக்களித்திருந்தால் தமிழ்நாட்டின் அரசியல் இப்படி கேவலமான ஒரு அரசியல் மக்கள் பார்க்க மாட்டார்கள். மக்களுக்கும் கட்சி என்றால் அர்த்தம் தெரியாது, அரசியல் என்றால் அர்த்தம் தெரியாது. ஒவ்வொரு கட்சியிலும் சமூக சேவை செய்யக்கூடிய அரசியல் கட்சி நிர்வாகிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அதை அவர்களால் பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா இந்த தொலைக்காட்சி பத்திரிகைகள்? மேலும் மக்களிடம் போலி அரசியலை கொண்டு போய் சேர்க்க பெரிய பத்திரிகை தொலைக்காட்சிகள் தேவையில்லை. அதற்கு சர்க்குலேஷன் சட்டமும் தேவையில்லை. அதுவும் ஒரு ஏமாற்று சட்டம்தான். இந்த சட்டத்தை வைத்து செய்தித்துறை தகுதியான பத்திரிகைகளுக்கு கூட சலுகை விளம்பரங்கள் கொடுக்காமல் இருப்பது பத்திரிகை துறைக்கும் சமூக நன்மைக்கும் செய்தித்துறை எதிராக செயல்படுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் செய்தித்துறை அதிகாரிகள் ஒரு அரசியல் கட்சியினர் போல் செயல்பட்டால் அவர்களுடைய சுயநலமும் இவர்களுடைய சுயநலமும் அரசியல் வியாபார நோக்கமாக இருக்குமே தவிர அது சமூக நன்மைக்கான நோக்கமாக ஒருபோதும் இருக்காது. அதனால் இருவரும் சேர்ந்து மக்களை மறைமுகமாக ஏமாற்றும் ஒரு வித்தையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை குறிப்பிட்ட சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். இந்த உண்மை கூட தெரியாதவர்கள் பத்திரிகை உலகில் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்வார்கள். மேலத்தில் அரசியல்வாதிகள் எப்படி இருந்தார்கள்? துளி கூட சமூக நோக்கமே இல்லாமல் அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகளாக போட்டோக்களை போட்டு கட்டவுட்டுகளை வைத்துக் கொண்டு யாரை ஏமாற்ற இந்த அரசியல்? நீ சம்பாதிப்பதற்கு, நீ ஊர்த்தாலி அறுப்பதற்கு அரசியல் கட்சிகளில் உனக்கு பொறுப்பா? இது அரசியல் கட்சியின் தவறா, இல்லை அந்த கட்சியின் தலைமை நிர்வாகியின் தவறா? எந்த அரசியல் கட்சியாவது என்னுடைய அரசியல் கட்சிக்கு இப்படிதான் நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்று யாராவது மக்களிடம் வெளிப்படுத்தி இருக்கிறார்களா? மேலும் ரவுடி, பிராடு, மொள்ளமாரி, முச்சவிக்கு இவனையெல்லாம் கட்சியில் சேர்த்துவிட்டு அவர்கள் சமூக விரோத கும்பல்களாக இருந்து கொண்டு எப்படி சமூக நன்மைக்காக பாடுபடுவார்கள்? ஒருவனுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை தான் அவன் செய்வான். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் சண்டைக்கு இழுப்பது, சண்டை போடுவது, ஊர் தாலி அறுப்பது, பதவி கிடைத்தால் எப்படி ஊர் சொத்தையும் பணத்தையும் கொள்ளையடிக்கலாம். இப்படிப்பட்டவர்களால் எப்படி இந்த மக்களுக்கு நல்லது நடக்கும்? இதை இந்த மக்களும் சிந்திக்கவில்லை, அரசியல் கட்சி நடத்தக்கூடிய தலைமையும் தலைவர்களும் சிந்திக்கவில்லை. மேலும் இதை பற்றி எந்த ஊடகமும் மக்களிடம் உண்மையை வெளிப்படுத்தவில்லை. இன்று நாட்டில் கீழ்த்தரமான அரசியலுக்கு முக்கிய காரணம் அரசியல் கட்சியினரும் அதற்கு துணை போகும் பத்திரிகை தொலைக்காட்சிகளும் தான். இப்படிப்பட்ட பத்திரிகைகளுக்கு வரி பணத்தை கோடிக்கணக்கில் மத்திய மாநில அரசின் செய்தித்துறை பத்திரிகை துறையை ஏமாற்றிக் கொண்டு மக்களை ஏமாற்ற இவர்களும் துணை போய்க் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மக்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு சமூக பணியாற்றுபவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் போலியான அரசியல்வாதிகளின் பேச்சை நம்பி வாக்களித்தால் மக்களுக்கு அரசியல் என்பது ஏமாற்றம்தான். மேலும் ஊழலை தவிர அரசியலில் அவர்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால் உங்கள் தலையில் நீங்களே மண் அள்ளி போட்டுக்கொள்வதற்கு சமம். எதிர்காலத்தில் வருங்கால இளைய தலைமுறைகளுக்கு இது வேதனைக்குரிய அரசியலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே சிந்தித்து அரசியல் கட்சியினரின் செயல்பாடுகளை பார்த்து வாக்களியுங்கள். பல முன்னேறிய நாடுகளில் அரசியல் சமூக நோக்கத்திற்காக, மக்களுக்காக இருக்கிறது. இங்கே இவர்களுடைய சுயநலத்திற்காக அரசியலை மாற்றிக்கொண்டார்கள். இதனால்தான் அரசியல் மக்களுக்கு ஏமாற்றமும் சமூக போராட்டமும் வாழ்க்கை போராட்டமும் ஊழல் கலாச்சாரமும் ரவுடிசமும் இருப்பதற்கு முக்கிய காரணம். எனவே மக்கள் இனி சிந்தித்து இந்த அரசியல் கட்சிகளிடம் ஏமாறாது இருப்பது உங்கள் புத்திசாலித்தனம். மேலும் சமூக பணியில் ஈடுபடும் எந்த அரசியல் கட்சிக்கும் கட்சியினருக்கும் முக்கியத்துவம் அளித்து வாக்களியுங்கள். நன்றி.